இந்த வீடியோவில் Tnpsc Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். விடுபட்ட எண்ணை கண்டுபிடி. ஸோ இது பார்த்தீங்கன்னா செவன் ஸ்கொயர், இது லெவன் ஸ்கொயர், இது தேர்ட்டீன் ஸ்கொயர், இது நைன்டீன் ஸ்கொயர். ஸோ வரிசையாக ப்ரைம் நம்பர் பகா எண்ணாக வந்திருக்கு. ஓகேவா? ஸோ தேர்ட்டீனுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பகா எண் ப்ரைம் நம்பர் பார்த்தோம்னா செவன்டீன். ஸோ எனக்குள்ள என்ன வரணும் அப்படின்னா செவன்டீன் ஸ்கொயர் தான் வரணும். செவன்டீன் ஸ்கொயருக்கான வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா two hundred and eighty nine. So இந்த கொஷினுக்கு கரெக்டான answer two hundred and eighty nine. Thank you for வாட்சிங்.